வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இந்த வாரம் யாரை பார்த்து மக்கள் வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்னு சொல்ல போறாங்கன்னு இன்னைக்கு ஓட்டிங் ஸ்டேட்டஸ் என்ன, அன்அஃபிஷியல் என்ன சொல்லுது, நம்ம கம்யூனிட்டி டேப் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நேற்று ஒரு பெரிய சம்பவம் நடந்தது இல்லை, திவாகர் வெர்சஸ் கனி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கனி வந்து டேஞ்சர் ஜோன்ல தான் இருந்தாங்க, ரொம்ப லீஸ்ட்ல போயிட்டு இருந்தாங்க. அடுத்து இப்போ சிங்கிள் அவுட்டாக பண்ற மாதிரி ரொம்ப லீஸ்ட் வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் நேற்று ஃபயராக ஒரு சம்பவம் பண்ணாங்கல்ல, மரியாதையை கெடுவையா, மரியாதை கெட்டுறோம் அப்படின்லாம் அவர் சொன்னார் திவாகர். கெட்ரா பார்க்கலாம், மரியாதையை கெட்ரா பார்க்கலாம், கெட்ரா பார்க்கலாம் அப்படின்லாம் கேட்டாங்கல்ல. ஸோ அதில் ஸ்கோர் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஸ்கோர் ஏறி இருக்கு, அவங்க பொசிஷன் மாறி இருக்கு. ஸோ ஆரம்பத்துலேருந்து என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாப்ல பார்த்தீங்கன்னா வழக்கம் போல சாண்ட்ரா அவங்க தான் லீட் பண்றாங்க. ஆனால் செகண்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரு ஆயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இது எப்போ வேணா மாறலாம். ஸோ இதுவரை சாண்ட்ரா அப்படின்னு இருக்கிறாங்க, நாளைக்கு அது திவ்யாவா கூட மாறலாம். ஸோ சாண்ட்ரா, திவ்யா. மூன்றாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாரு. விக்ரம் வெர்சஸ் பார்வதி, இவங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்து வந்தது இல்லை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஓட்டு ஏறிட்டு இருக்கு. மூன்றாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாரு. இவர் லாஸ்ட் டைம் வந்து பயங்கர பஞ்ச் டைலாக்லாம் பேசினாரு, என்ன அப்படியே நாமினேஷன்ல குத்தி பாருங்க, ஓட்டு எப்படி விழுது பாருங்க அப்படின்லாம் சொன்னாரு. திவாகர் கிட்ட சவால் விட்டாரு. ஆனா திவாகர் கீழே தான் ஓட்டு வாங்கியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா பார்வதியோட சண்டை போட்டார்ல, அந்த ஒரிஜினல்லாம் வந்தது இல்ல. எந்த மாதிரியான ஒரிஜினல்? இங்க சபரி வந்து போய் அட்டாக் பண்ணதே அவர் டிஃபென்ஸ்ல தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா கோவம் ஆயிட்டாரு, ட்ரிகர் ஆயிட்டு பாத்தீங்கன்னா அவரும் இடிச்சு தள்ள ஆரம்பிச்சிட்டாரு. புல்டோசர் மாதிரி இடிச்சு தள்ளுறான் இவன் அப்படின்லாம் பார்வதி சொல்லிட்டு இருந்தாங்க. காலை மிதிக்கிறான் அப்படின்னாங்க. அப்புறம் அறிவு கட்ட அப்படின்லாம் கூட வார்த்தையை விட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் தூக்கியெல்லாம் வீசிட்டு இருந்தாரு. இப்படியெல்லாம் நடத்தலாமா, இது வந்து மேன் ஹேண்ட்லிங் இல்லை, இது ரெட் கார்டு கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தா, மக்கள் சொல்லிட்டு இருந்தா, அங்க இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா நானா இருந்தேன்னு வச்சுக்க, அப்படி தலைய ரெண்டு பேரோட தலையை அப்படி பிடிச்சி டோ புடு தட்டி இருப்பேன், இப்படி இடிச்சிருப்பேன் அப்படின்லாம் சொல்றாரு. யாரான்னு பார்த்தா இந்த விக்கல்ஸ் அமுல் பேபி மாதிரி இருந்துகிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி அப்படியே வயலண்டா பேசிட்டு இருக்காரு. அங்க வந்து இவர் அமித் வந்து கேட்டிருந்தாரு, என்னங்க ஒரு ஃபார்ம்ல வந்துட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இவர் சபரி வந்து மேன் ஹேண்ட்லிங் ஆயிடும் அப்படி பண்ணா அப்படின்னா, நான் ஆகட்டும் கேம் தானே ஆகட்டும் அப்படிங்கிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கேஸ் வந்து எக்ஸ்போஸ் ஆயிரு. சாண்ட்ரா சீக்ரெட் டாஸ்க்கு என்னங்க, ஒரு டாஸ்க்கு தானேங்க, அதுக்கு போயிட்டு என் மென்டல் ஹெல்த்து, என் ஃபேமிலி நிம்மதி, என்னோட பதவி, ஸ்டாரு எல்லாம் போயிடுச்சாங்க. என்னங்க அழுதுனாங்க, எமோஷ்னல்லாம் அவ்வளோ சாதாரணமாங்க உங்களுக்கு அப்படிலாம் கேட்ட ஆளு அங்கே போட்டு ஒருத்தன் பரட்டி பரட்டி எடுத்துட்டு இருக்கான் பார்வதியை. இது பத்தாது, நானா இருந்தா பார்த்தீங்கன்னா தலையை தலையை பிடிச்சி இடிச்சிருப்பேன் அப்படின்னா இந்த அளவுக்கு வயலண்டா பேசிட்டு இருக்கா. அப்படி இப்போ இவருக்கு அங்க ஒரு ஸ்டாண்டு இங்க ஒரு ஸ்டாண்ட் இல்லை, மீச எடுத்ததுக்கு அப்புறம் என்ன கேரக்டரே மாறிடுமா என்ன? இப்பதான் ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலி இப்பதான் இவர் கீழே வரணும் டேஞ்சர் சோன்ல. ஆனா அன்அபிஷியல்ல பாத்தீங்கன்னா ஓட்டை போட்டு ஏத்துறாங்க.
இந்த அன்அஃபிஷியல் ட்ராமா, அதுக்காக இவங்க செலவு பண்ண காசு, அந்த லிஸ்ட் ஒன்று வந்தது, அதை பேசணும்னு நினச்சிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு டெஃபினட்டாக ஈவினிங் அதை பேசிடுவோம், யாரெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கேம் தான் இங்கே பார்க்க முடியுது, மக்களுடைய ஆர்கானிக் ஓட்டு மாதிரி இது தெரில. ஸோ விக்ரம் இப்போ மூன்றாவது இடத்துல இருக்காரு தொண்ணூற்றி ஓராயிரம் ஓட்டில். நாலாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க எண்பத்தி ஓ ஒன்பதாயிரம் ஓட்டில். இந்த வடிவேல் மாதிரி தான் இவங்க, அடி வாங்கினது நான், கப்பு எனக்கு அப்படிங்கிற மாதிரி அத்தனை முறை தூக்கி வீசப்பட்டாலும் அடிச்சாலும் மிதிச்சாலும் துவைச்சாலும் திரும்ப திரும்ப போய் சொரிஞ்சு விட்டுருந்தாங்கல்ல. கடைசி பசர் அடிக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு, டேய் அடிச்சாரியாடா, அடுறா, அடிச்சிட்டடா, ஜெயிச்சிட்டியாடா, போதுமாடா, சந்தோஷமாடா, சந்தோஷம்னா நீ போயிட வேண்டியதுதானே நம்ம ஓரமா. ஆனா போகாம கண்ணு வீங்கிருக்கு, அடிபட்டிருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப்ல அசந்தா அந்த பாட்டில எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஸோ அப்படி ட்ரை பண்ணதுக்காக அந்த போராட்ட குணம் அப்படின்றாங்க. போராட்ட குணம் எப்போ சொல்லணும்னா அது ஒரு பாசிட்டிவா ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணும்போது அது போராட்ட குணம் சொல்லலாம். இவங்க போயிட்டு வாங்கி கட்டிக்கிறதுக்கு, இவங்க போய் சொரிஞ்சு விட்டு சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டு அடி வாங்குறதுக்கெல்லாம் வந்து போராட்ட குணம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. பட் எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வேணா அந்த கேட்டகரியில் வச்சுக்கலாம். ஸோ இவங்களுக்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு மேலே தான் இருக்கிறாங்க. அஞ்சாவது இடத்துல திவாகர் ஐம்பத்தி ஓராயிரம் ஓராயிரம் ஓட்டுல இருக்காரு. மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த பீஸு. நேற்று வார்த்தையை வேற விட்டது இல்லை, நியாயமா இந்த பீஸுக்கெல்லாம் ஓட்டிங்கெல்லாம் பார்க்கவே கூடாது. விஜேஎஸ் நேரடியாக வந்து ரெட் கார்டை காட்டி நீ வெளியே போப்பா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதி வெறியில இந்த மாதிரி கண்டபடி வார்த்தையை விட்டுட்டு இருக்கிற அப்படி அந்த கேமை உள்ள ஆடவே கூடாது. இதுவரை எந்த கண்டஸ்டன்ட்டும் அந்த மாதிரி பண்ணதில்லை. ஒரு பக்கம் இந்த லீலைகள் எக்ஸ்ட்ரா எல்லா பெண்ணுங்கிட்ட போய் பண்றது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சாதி வெறி பேச்சு, அட்டாக்கு. ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே ரெட் கார்டு கொடுக்கணும். டபுள் ரெட் கார்டு கொடுத்து கூட இமீடியட்டாக தூக்கலாம். வீக்கெண்டு வரையும் வெயிட் பண்ண தேவையில்லை. ஆனால் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் பெரிய சம்பவம் நடக்கணும், நடக்கும். அதுவும் அதெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தான். நேற்று கேமராமேன் வந்து கேமராவை திருப்பினார்ல, அந்த மாதிரி ஓ நீ உன்னை கூட்டு வந்த வேலை எங்களுக்கு முடிஞ்சு போச்சுப்பா, நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலையிலேயே தட்டி அனுப்பணும் நியாயமா. ஆனா இப்போதைக்கு மிடில் இருக்கிறார் இவர். இவர் எல்லாரையும் பார்த்து நீ போயிடுவ, நீ போயிடுவ, நீ போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. பார்வதியை பார்த்து நீ போயிடுவேங்கிறாரு. அந்த பக்கம் கனியை பார்த்து உங்க கேம் கிச்சன் கேம் வேலைக்கு ஆகாது, நீங்க போயிடுவீங்க அப்படின்றாரு. அரோராவை பார்த்து நீ சம்பளம் வாங்குறது தண்டம், சும்மா தான் உட்காந்துருக்க அப்படிங்கிறாரு. இவர் ரீல்ஸ் பண்ணலாம் ரீல்ஸ் பண்ணலாம் ரீல்ஸ் பண்ணலாம் போய் உரசிட்டு இருந்தார்ல, அப்பெல்லாம் தெரியலையா இதெல்லாம். ஸோ இப்போ போக வேண்டிய ஆள், ஆனால் மிடில் இருக்கிறாரு. அடுத்த வாரம் இருக்கும் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வியனா இருக்கிறாங்க ஆறாவது இடத்துல நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டில். இவங்களும் எக்ஸ்போஸ்டு தான். யாரோ ஒருத்தர் எக்ஸ்போஸ்டுனாக அந்த வீக்கில் அவங்கள தூக்கலாம். இங்கே எல்லாமே அப்படி இருந்தா டம்மி பீஸுங்களா இருந்தா என்ன பண்றது? ஸோ எத்தனை பேரை தான் தூக்குறது? ஆப்ஷன் நமக்கு ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அதனால மக்கள் இவங்களையும் அடுத்து தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல வச்சிருக்கிறாங்க போல இருக்குது. இப்போ ஆறாவது இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க செலவு பண்ண அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு ஓட்டை போட்டு டாப்ல வச்சிருந்தாங்க முதல் சில வாரங்கள்ல. இங்கே தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், இது வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கனி. கனியை பத்தி நம்ம ஆல்ரெடி சொன்னோம். திவாகரோட இந்த மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணி அவங்க ஸ்டாண்ட் எடுத்து நின்னாங்கல்ல, அவங்க டாஸ்க்ல என்ன பண்ணமோ ராஜமாதாவோ மாதாவோ அதை தான் பண்ணாங்க. அதுக்கு வந்து கோழி மூட்டி அப்படின்னு பேசுறதும் இல்லை வந்து சாப்பாட்டுல இவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க இல்லாத பொல்லாத சொல்றாருல, அது திவாகர் தான். இந்த இடத்துல கன்னிக்கு தான் நம்ம சப்போர்ட்டு. ஸோ கன்னிக்கு சப்போர்ட் ஏறி இருக்கு, ஓட்டு ஏறி இருக்கு, அஃபிஷியல்லையும் ஏறி இருக்கிறதா தகவல் இருக்கு. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரம்யா இருக்கிறாங்க. இவங்க இருக்கவே தேவையில்லை, இவங்க ஏன் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் இருக்கிறாங்க, ஒன்றும் பண்றது இல்லை. அந்த டான்ஸ் கூட பாருங்க, ஆடல் பாடல் டான்ஸை வந்து அங்கே அரண்மனையில் அங்கே கெமியே பரவாயில்ல டான்ஸ்ல, இவங்க அந்த ஆடல் பாடல்ல போற அந்த ஸ்டெப்பே திரும்ப திரும்ப போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் காமெடியா இருந்தது. வேஸ்ட்டு இருக்கிறதுல கேம்ல எந்த சேஞ்சும் வரப்போறது இல்லை. ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா உள்ளவே அமைச்சிருக்க தேவையில்லை இந்த கண்டஸ்டன்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொருத்தருடைய வாய்ப்பு போச்சு, ஆனாலும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா கேட்டா இவங்களுக்கு சம்பளம் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்க, ஒரு தகவல் இருக்கு. அதனால சரி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இந்த முறை எஸ்கேப்பும் ஆகலாம் அவங்க. அடுத்து அரோரா இருக்கிறாங்க. அரோரா பரவாயில்ல, கேம் அந்த நாமினேஷன் ரொம்ப கரெக்டாக பண்ணாங்க. அப்புறம் நேற்று கூட பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை பத்தி இந்த திவாகர் தப்பா சொல்லும் போது அந்த தண்ட, அதாவது தீண்ட தீண்ட கரிச்சட்டி வாயா அப்படின்னு சொன்னான்னு இவங்க கிளைம் பண்றாங்க திவாகர் சப்போர்ட்டர்ஸ். சரி, அப்படி சொல்லியிருந்தாலும் அதை சொல்லும் போது முதல்ல ஸ்டாப் பண்ணுது, அங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க, முதல்ல ஸ்டாப் பண்ணது பார்த்தீங்கன்னா அரோரா தான். ஸோ வேற யாருக்கும் அது தோணல ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. நியாயமா அது பார்வதியே ஸ்டாப் பண்ணிருக்கணும், ஆனால் பண்ணல. ஆனா இவங்க பண்ணாங்க. இந்த மாதிரி அங்கங்க பாத்தீங்கன்னா ப்ளே பண்ணா கரெக்டாக தான் பண்றாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா ப்ளே பண்ண மாட்டாங்க மற்ற டைம்ல. அங்க கூட வந்து அரசவையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நான் உன்னை காதலன் கூப்பிடுவேன், இவனை காதலான்னு கூப்பிடுவேன், அவனை காதலான்னு கூப்பிடுவேன், எல்லாரையும் காதலான்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஃபிளிப்டிங் கேமு இதைத்தானே நார்மலா பண்ணிட்டு இருந்தேன். இங்கேயுமா பிக் பாஸ் தான் ஸ்பெஷல் டாஸ்க் கொடுத்துருக்காருல, அந்த டாஸ்க் அது ஒழுங்கா பண்ண அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இவங்க வெளியே போனாலும் எனக்கு ஓகே அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க நினைச்சது ரெண்டே ரெண்டு, ஒன்று பைசா, இன்னொன்று வந்து சப்ஸ்கிரிப்ஷன். இப்போ ரெண்டுமே அவங்களுக்கு கிடைச்சதுனால, ஃபேமும் கிடைச்சதுனால இதுக்கப்புறம் எதுக்கு உள்ள இருக்கணும், வெளியே போய் சம்பாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியா இருக்கிறாங்க. திவாகர் வந்து நீ வெளியே போயிடுவ அப்படின்னு சொன்னா நான் சந்தோஷமா வெயிட்டிங், சனிக்கிழமைக்காக வெயிட்டிங் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் மக்கள் இவங்களை தூக்குறாங்களா இல்லைன்னா வழக்கம் போல வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீனா எஸ்கேப் ஆகுறாங்களா அப்படின்னு. கடைசி இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டுல. இவங்களுக்கும் அரோராக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஓட் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அரோராக்கும் ரம்யாக்கும் ஒரு இரநூறு ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம்னா ரம்யா, அரோரா, சுபிக்ஷா, கனியும் வச்சுக்கலாம் இந்த லிஸ்ட்ல. நாலு பேர் டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறதா அன்அபிஷியல் சொல்லுது. அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப்புக்கு வந்தோம் அப்படின்னா இங்க பார்வதி, அரோரா, வியனா, ரம்யா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டு போல்லையும் மேட்ச் ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா அண்ட் அரோரா. அங்க வந்து சுபிக்ஷா தான் சிங்கிளா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்அபிஷியல் சொல்லுது. நம்ம கம்யூனிட்டி டேப்ல பார்வதி தான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அறுபத்தி நாலு பர்சன்ட் பேர். ஸோ இந்த சிங்கிள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அந்த பக்கம் சுபிக்ஷா, இங்க வந்து பார்வதி. இல்லை வந்து ரெண்டுத்துக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு காமனா பிரிப்போம் அப்படின்னா ரம்யா, அரோரா இந்த ரெண்டு பேர்ல இருந்தா ஒருத்தர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துல இருந்தும் காமனா பார்க்கும்போது தெரியுது. பார்க்கலாம் சுபிக்ஷாவை தூக்குறாங்களா. ஏன்னா சுபிக்ஷா பெருசா எதுவும் பண்ணல, சுபிக்ஷா விட டம்மி பீஸ்லாம் உள்ள இருக்காங்க. ஆனா சுபிக்ஷாக்கு ஏன் ஓட்டு இவ்வளவு கம்மியா வருது அப்படின்னா, மத்தவங்க மேல எல்லாம் எதிர்பார்ப்பு இல்லை. ஆனா சுபிக்ஷா மேல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, டாப் ஃபைவ் வந்துருவாங்க, இவங்க போல்டான ஒரு பெண்ணா இருக்கிறாங்க, நியாயமா அங்கங்க பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த கிரிஞ்சு வியனா இருக்கிறாங்கல்ல, அந்த ஃபேக் வியனா, பொய்யானா, அந்த பொய்யானாவோட சேர்ந்துக்கிட்டு இவங்க போட்ட டிராமா இருக்குல்ல, கானா வினோத்தை எக்ஸ்போஸ் பண்றோம், கண்டென்ட் பண்றோம் அப்படின்னு அதில் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இப்போ மற்ற டுபாகரோட மன்னிச்சு விட்டுருவாங்க மக்கள். ஆனா ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு அவங்க மோசம் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப மட்டும் மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. அது வந்து சுபிக்ஷா விஷயத்துல நடந்ததா தெரியுது. லாஸ்ட் வீக் பிரவீன் எவிக்ஷனே பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயரை தூக்கிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புலம்பிட்டு இருந்தாங்க. அதே போல இந்த முறை உள்ள இருக்கவங்க கூட புலம்ப வாய்ப்பு இருக்கு. சுபிக்ஷா போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வேற லெவல் உள்ள எல்லாம் ஆட்டம் கண்டுருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுபிக்ஷா போறாங்களா, இல்லைன்னா ரம்யாவை தூக்குறாங்களா, இல்லைன்னா அரோரா, கனி இவங்கள யாராவது போறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்க ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.